அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு சஹாபி தனது மனைவியின் கடுமையான வார்த்தைகளால் வருந்தி அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் புகார் சொல்ல வந்தார். அப்போது அங்கு என்ன நடந்தது தெரியுமா? இந்த வீடியோவை பார்க்க விடாமல் சைத்தான் உங்களை தடுப்பான். நீங்கள் இந்த வீடியோவை முழுவதுமாக பார்த்துவிட்டு லைக் செய்து சுப்ஹானல்லாஹ் என்று கமெண்ட் செய்து நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சைத்தானை தோல்வியடைய செய்யுங்கள். புகார் சொல்ல சென்று கதவை தட்டகதவின் பக்கத்தில் நின்றபோது உமர் ரலி அவர்களுடைய மனைவியும் அவர்களிடம் வாதம் செய்வதை கேட்டார். உமர் ரலி அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இதை கண்ட சஹாபி மனதில் நினைத்தார், அமீருல் முஃமினீனின் நிலையும் இப்படி இருந்தால் என் நிலை எப்படி இருக்கும் என்று வெட்கப்பட்டு திரும்பிச் செல்லத் தொடங்கினார். அதைக் கண்டு உமர் ரலி சஹாபியை அழைத்து, ஏன் வந்தாய், ஏன் திரும்பச் செல்கிறாய் என்று காரணம் கேட்டார்கள். அவர் கூறினார், என் மனைவியின் வார்த்தைகளால் வருந்தி உங்களிடம் புகார் சொல்ல வந்தேன். ஆனால் உங்களின் நிலையும் அதேபோல் இருப்பதைக் கண்டதால் வெட்கப்பட்டேன். இதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சிரித்துவிட்டு சொன்னார்கள், அவள் எனக்காக உணவு சமைக்கிறாள், என் ஆடைகளை துவைக்கிறாள், என் குழந்தைகளை பாலூட்டுகிறாள், மேலும் என்னை ஹராமிலிருந்து பாதுகாக்கிறாள். இவை அவளுக்கு கட்டாயமில்லை. ஆகவே அவள் சில வார்த்தைகளை சொன்னாலும் நான் பொறுத்துக் கொள்கிறேன். இதை கேட்ட சஹாபி, என் மனைவியும் அதேபோல் செய்கிறாள் என்றார். அதற்கு உமர் கூறினார்கள், அப்படியெனில் நீயும் பொறுத்துக்கொள் சகோதரா, வாழ்க்கை மிகச் சிறிது காலமே என்று. இஸ்லாமிய சகோதரர்களே, சற்று சிந்திந்து பாருங்கள். நம் மார்க்கத்தில் மனைவிகளுக்கு கொடுத்து இருக்கும் உரிமைகளை நீங்கள் அவர்களை வந்தடைய செய்தீர்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.